சுழிபுரத்துக்கு உள்ள இறங்கிட்டோம்.
அதுக்கெல்லாம் காரணங்கள் நீங்கள் தான். இந்த உங்களோட கல்யாணத்தை ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம்.
அது எதிர்பார்த்துட்டு தொடக்கத்திலே இப்படி பெரிய குண்டோட போட்டுருக்கீங்க.
என்ன கூழ் காய்ச்சினால் கல் காம்பினேஷன்.
கல்லு தந்து எங்களை வர வைக்கிறாரு. கல்லை பாருங்க.
நீங்களும் வாங்கம்மா ரஞ்சி அக்கா, ரஞ்சி அக்கா நீங்களும் வாங்க இருக்கா.
பனங்கிழங்கு பனங்கிழங்க பனங்கிழங்க சரியோ அரைச்சி அப்படியே போட்டு காட்டிக்கிறோம்.
கிழங்கு பனங்கிழங்க இடித்து மிளகாய் இடித்து எல்லாம் போட்டு அரைச்சி போட்டு இடி இடிச்சானே அரைச்சானே குடிச்சு பாருங்க.
ஆ ம் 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 யாழ்ப்பாணத்து ஒடியல் கூழ். சியர்ஸ்.
எஸ்,
குடிக்கலாம். வாங்க.
ஆஹா. வணக்கம் எல்லாருக்கும். இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கிறோம். இப்போ நாங்கள் யாழ்ப்பாணம் சுள்ளிபுரம் பகுதியில் நிற்கிறோம். என்னத்துக்காக வந்திருக்கிறோம்னா வந்து ஒருவரை சந்திக்க போகிறோம். அது ஏற்கனவே நீங்கள் பார்த்துருப்பீங்க யாருண்டு. பிரான்ஸ்ல இருந்து Tamil kilavan ஐயா வந்து வந்திருக்கிறார். இந்த வருடம் போன வருடம் வரைக்கும் வந்து நாங்கள் போய் சந்திச்சு நாங்கள் ஒரு சமையலும் போட்டாங்க. அதே மாதிரி இந்த வருடம் வரைக்கும் வந்து அலஸ்டீன் ஒரு கூழொண்டு காய்ச்சினன் வாங்க நீங்கள் கட்டாயம் வரணும்னு சொன்னவர். அதுக்காண்டி தான் இப்போ Tamil kilavan ஐயாட்ட தான் போய் கொண்டிருக்கிறேன். இப்போ என்னன்னு சொல்றது, அவர் அவர்கிட்ட வயசுக்கு வந்து அவரும் Tamil kilavan என்ற ஒரு யூடியூப் சேனலை வந்து செய்து கொண்டிருக்கிறார். வீடியோ எடுக்கிறது சரி, எடிட் சரி, எல்லாமே வந்து அவர் தான் செய்து கொண்டிருக்கிறார். என்ன ஒரு ஒரு விஷயம் செய்கிறதுக்கு ஒரு ஒன்றில் எங்களுக்கு ஆர்வம் இருக்குன்னா வந்து அதுக்கு வயது ஒரு தடை இல்லைன்றதுக்கு ஒரு உதாரணமாக வந்து நான் Tamil kilavan ஐயாவை வந்து சொல்லுவேன். பேர பிள்ளைகள் கண்டா பிறகு வந்து ஒரு யூடியூப் சேனல் வந்து நடத்தி கொண்டிருக்கிறார். நீங்களும் போய் பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். Tamil kilavan என்று இருக்கும். இப்போ இன்றைக்கு அவையில போய் சந்திக்க போகிறோம். சுழிபுரம் இந்த பகுதி அவ்வளோ ஒரு நிழலாக இருக்குது. என்னென்னு சொல்கிறது, எல்லா இடமும் சரியான வெக்கையாக இருந்தாலும் வந்து இந்த ஆலயத்துக்கு பக்கத்தில் இவ்வளவு மரங்கள் வந்து வச்சிக்கணும். நல்ல ஒரு குளிர்மையாக இருக்குது. அதுக்காண்டி இந்த இடத்துல வச்சு ஒரு அறிமுகம் ஒன்றோட தொடங்குவோம். அதோட Tamil kilavan ஐயா வந்து ஒரு விஷயம் ஒன்று சொன்னவர். இலங்கை வரைக்கும் வந்து எங்கட ராசாத்தியில போகணும்னு சொன்னவர். ஆனால் ராசாத்தி வந்து இன்னும் தயாராகலை. ஒரு கொஞ்ச நாளில் வந்து தயாராகிடும். இப்போ நீங்கள் வீடியோ பார்க்க எல்லாம் வந்து அன்றன்று நடக்கிறத தான் நாங்கள் அன்றன்று போட்டு கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் வந்து இன்னுமே தயாராகலை. தயாரான உடனே வந்து உங்களுக்குமே வந்து சொல்லுவோம். ஒரு பயணங்களும் வந்து காத்திருக்கு. சரி, இன்றைக்கு போய் அங்கே என்னெல்லாம் விஷயங்கள் நடக்குது, என்னெல்லாம் உரையாடல்கள் நடக்குது என்றதை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்வோம். அதோட இந்த சேனலுக்கு வந்து யாராவது புதுசாக வந்தால் மறக்காம வந்து எங்களோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்புறம் கொஞ்சம் கொஞ்ச காலமாக வந்து ஆட்டோவில் தான் தெரிஞ்சது. இப்போ பைக் எடுத்துக்கிறோம். பைக்குக்கு சரிங்க போம். பைக்கும் கண்ணால் ஓடாமல் இருந்து ரிப்பேர்கள் கொஞ்சம் செய்து இப்போ தான் எடுத்துருக்கிறோம். சரி, நாங்கள் இப்போ சுழிபுரத்துக்கு உள்ளே இறங்கிட்டோம். இதுக்குள்ள கல்ல வேம்படி என்ற ஒரு இடம் என்று சொன்னவர். அங்கே தான் கூழ் காய்ச்சப்படுது, வாங்க எலசின்னு சொன்னவர். எனக்கும் புதுசாக கேள்விப்படுறேன் இந்த பேர். இன்றைக்கு தான் நான் இந்த பேரையை வந்து கேள்விப்படுறேன். ஒரு ஒழுங்கைகளை விட்டுட்டோம். பாபம் எனித்தாரிடம் தேடி கண்டுபிடிக்கணும்.
கல்லவன்படி எங்கேடா இன்னும் போகணுமா? ஐயாவை சந்திச்சுனா ஐயா சந்தோஷம் கூட சந்திச்சது.
ரொம்ப ரொம்ப நன்றி.
இப்போ நான் சொல்லிக்கொண்டு வந்து நான் ஒரு திறமைக்கு வந்து வயசு தடையில்லைன்ற உதாரணமாக வந்து ஐயா இவ்வளோ காலம் வந்து காணொலி பதிவு செய்கிறது சரி, அதுக்கப்புறம் எடிட்டிங் சரி, இப்போ எடுக்க கணக்கா இதுகள்லாம் வரும், அதை கோர்த்து வந்து அது தரைக்கு வந்து நல்ல ஒரு இதாக தருவார் என்ன அது
அப்படின்னு ரொம்ப நன்றி. அதுக்கெல்லாம் காரணங்கள் நீங்கள் தான். இந்த இளைஞர்கள் செய்கிற வேலைகள் இருக்கல்லோ, நீங்கள் எல்லாம் நீங்கள் எல்லாம் இளைஞர்கள் குட்டியெல்லாம் போட முடியும். எனக்கு கல்யாணம் கட்டே இல்லை என்ன சரியா? உங்களோட கல்யாணத்தை ஆவலோட எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறோம்.
அது எதிர்பார்த்துட்டு தொடக்கத்திலே இப்படி பெரிய குண்டோட போட்டுருக்கீங்க.
என்ன என்ன மாதிரி ஏதாவது லவ்?
பாப்போம், அது யோசிப்போம்.
ஆ சரி, ஓகே. அதுக்கு நல்ல இதாக வரும். இப்போ ரெண்டு கல்யாணம் கூட நடந்தால் போகணும், நான் ரெண்டு வீட்டு இதுக்கும் போகணும்.
ஆ
மற்றது என்னென்னு சொன்னால் என்ன சொல்ல வந்தாண்டால் நான் சொல்ல வர விஷயத்தை மீண்டும் மறந்து போவேன் கொஞ்சம் நேரம் தானே, ஒரு மறதி ஒன்று இருக்குது.
ஆ ஆ ம்
நீங்கள் உங்களுடைய ஒற்றுமையும் நீங்கள் ஒற்றுமையாக செய்கிறோம்.
ம்
இப்போ இது வந்து ஒரு இடமும் இப்படி இல்லை, யாழ்ப்பாண யூடியூபர்ஸ் மாதிரி ஒரு தரம் இல்லை, எல்லாரும் நிற்கிறீங்களே என்ன?
இல்லை
இப்போ நான் சொன்ன நான் யூடியூபர்ஸ் வருவாங்க சரியா, அதனபடியால் நாங்கள் கூழை காய்ச்சி கீச்சி குடிச்சு போட்டு கூழை கொடுப்போம்.
ம் ம் கூழ கொடுப்போம்.
கொடுத்து
நல்ல ஒரு இதான தோட்டத்துல இருந்தா நிக்கிறீங்க, இந்த வாழைத்தோப்பு, நல்ல ஒரு குளிர்மையான இடத்துல.
இது
சரி, கையில என்ன வச்சுக்கிறீங்க?
இது கல்.
கல்லு.
கல் என்று சொன்னால் கூழ் காய்ச்சினால் கல் காம்பினேஷனா என்று சொல்லியிருக்கிறேன்.
ம் கல்லு காம்பினேஷன் தான். இப்ப நீங்க குடிக்கலாம், இப்ப நாங்க குடிச்சா
இல்லை, கல் ஒரு அளவாக குடிக்கலாம், கணக்காக குடிக்கலாம், கல் கணக்காக குடிக்கப்படாது.
கலக்காது. அப்ப ஐயா ஐயா வந்து கல்லு தந்து எங்களை வர வைக்கிறாரு.
இப்போ பாருங்க,
கல்லை பாருங்க, குடிக்க இல்ல இல்ல வேண்டாம் வேண்டாம்.
ஒரு ஒரு முறை குடிச்சு பாருங்க இல்லையா? இப்போ கல் குடிக்கிறதுல ஒரு தப்பும் இல்லை. இது வந்து ஒரு மனை கல், விட்டமினால் நிறைஞ்சது, அளவுக்கு மிஞ்சி குடிக்கப்படாது.
ஆ ம் ம் குடிக்க ம்
ஒரு காப்பது கல் குடிக்கலாம், அதுக்கு மிஞ்சி குடித்தால் குடிக்காரன்.
குடிக்காது.
ஆ ஆ பாருங்க, நான் குடிச்சு காட்டுறேன்னா அது கல் குடிக்க எப்படி குடிக்கணும்னு சொன்னால் இங்கே பாருங்க,
அது என்ன சின்ன ம் ஆ
அப்படியே உறிஞ்சு குடிக்கணும், மியூசியில் விட வேணும்.
மீசையில படம் வேண்டாம். ஐயா இந்த தாடியும் வந்து தலைமையிலும் இதுல தோடும் ஒரு நல்ல ஒரு ஸ்டைலான ஒரு ஆளா தான் இருக்கு.
ஸ்டைலாக இருக்கு. அப்போ இந்த டிஷர்ட்டையும் காய்ச்சட்டையும் சொல்லல,
அது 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 எல்லாத்தையும் பார்த்தா நல்ல ஸ்டைலா தான் ஆள் இருக்கிறேன். அந்த வயசு வயசுக்கும் ஆழ்ந்த தோட்டத்துக்கும் அந்த சம்பந்தம் இல்லை.
எல்லாம் பிள்ளைன்னா பார்த்து வலிக்கிறது தான்.
என்னோட எண்ணங்கள் வந்து இளமையா இருந்தா வந்து நாங்களும் இளமையா இருப்போம். என்ன
எப்பவும் அப்படி தான் இருக்கணும். நாங்கள் எல்லாமே சந்தோஷமாக இருக்கணும், மகிழ்ச்சியாக இருக்கணும்.
ம் ம் இன்றைக்கே நான் இன்னும் மகிழ்ச்சியா இருக்கிறேன்னா துணைவியாரை விட்டுட்டு வந்திருக்கிறேன்.
அப்படி இல்லை இல்லை, எனக்கு துணைவியார் தான் விழிக்கிறது விட்டவனே. ஆ ஆ என்ன கூழ் முடிஞ்சுதா?
ரைட், கூழ் முடிஞ்சுதா? கூழ கூழ பாப்போமா?
ஆ வாரம் வாரம். ஆ ஓகே, வாங்க கூழை பார்ப்போம்.
இல்ல அது ஒரு பாப்போம். மற்றது இந்த கூழ் வந்து கொஞ்சம் வித்தியாசமா காய்ச்சின மண்டபம். வளமையா ஒடியல் மாத்தான் போட்டு காய்ச்சிக்கணும். இது வந்து பனங்கிழங்கு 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 சரியோ அரைச்சு அப்படியே போட்டு காட்டியிருக்கோம்.
நீங்களும் வாங்கம்மா. ரஞ்சியக்கா, அஜி அக்கா நீங்களும் வாங்க இருக்கா.
ஆனா இவ்வளவு திக்கா நான் பார்த்தது இல்லை. நல்ல திக்கா இருக்கு. இவ்வளோ பாருங்க அப்படி இருக்குண்டு.
அதாவது வந்து எந்த ஒடியல் மா ஒன்றுமே போட இல்லையா?
ஒன்றும் போடல. இந்த ஒடியல் வந்து பனங்கிழங்குல தான் எடுக்கிறது.
ஒன்றும் போட இல்லை.
அதை ஃப்ரெஷ்ஷா.
ஆ அதை அதை ஃப்ரெஷ்ஷாகவே வெட்டி அரைச்சி போட்டிருக்கேன்.
சொல்லுங்க.
ஆ இதுக்கு என்னென்ன வித்தியாசமா செய்து நீங்க?
இவர் தான் தம்பி, இவர் தான் இந்த
ஆமா.
இது இதுக்கு வந்து இந்த
கூழுக்கு ஷெஃப். இஞ்சால இஞ்சால திரும்பிப்பேன்.
ஆ ஆ
பனங்கிழங்கு பனங்கிழங்கை இடித்து மிளகாய் இடித்து எல்லாம் போட்டு அரைச்சி போட்டு இடி இடிச்சானே அரைச்சானே எல்லாத்தையும் போட்டு தண்ணியில் அவிய விடுற அந்த இது என்ன பயத்தங்காயல், மரவள்ளி கிழங்குகள், மற்றது மாங்காயல் எல்லாம் போட்டு அவிய விடுறது.
ம் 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 ஆ ஆ ஆ ம் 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 அவிய வரும்.
அவிய விட்டு மாவை ஊற்றுறது.
ஆ
ஊற்றி கிண்டி இந்த பனங்கிழங்குமா
எங்கம்மா என்ன மாவுது நீங்கள்? பொறுங்க பொறுங்க.
பனங்கிழங்கு கிழங்கு.
பனங்கிழங்க இடித்த
பனங்கிழங்குமா ஒடிக்கல் மா இல்லை
கிழங்கு
அந்த களி
பனங்கிழங்குமா.
ஆ
பனங்கிழங்க இடித்து அதை களியாக்கி
ஓ இடிச்சு பனங்கிழங்க இடிச்சு
ஆ இழிச்சு அந்த களியாகி.
போட்டது. மா இல்லை.
Right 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 right.
ஓ மா இல்லை
ஆ
ஏன் இப்போ இது வந்து பாரம்பரியமாக செய்கிற ஒரு முறையா?
இடிச்சு போட்டது. ஓ சரி. ஓ ஓ
இப்போ இவன் வீட்டில் இருந்தான் கிழங்கு கிண்டி கொண்டு வந்தாங்க.
ரைட் ரைட். ஆ
ஓ கிண்டி கொண்டு வந்தோம்.
அங்கே போய் காரைநகருக்கு போய் கிழங்கு கிண்டி.
ஓ ஓ
இயற்கையாகவே உடனே பிடுங்கி உடனே
அதை விட இவரை பற்றி சொல்ல வேணும்.
உடனே பிடுங்கி உடனேயே அதை காட்டினார்.
செய்தது.
இவர் வந்து செந்தில் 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 என்ன பொறுங்க வரேன்.
ரைட் ரைட் ரைட். ஜோசிக்கிற வேற
செந்தில் வேலனா?
செந்தில்
அப்போ எல்லாம் போட்டு நல்லா
செந்தில் வேல்.
நல்லா இருக்கு. நல்ல வாசமா இருக்கு.
இவ அவ அவனோட டைரக்ஷனில் இவர் தான் இந்த வெக்கேக்கில் கிடந்து காஞ்சவர்.
நல்ல திக்கு. ஆ காஞ்ச வரட்ட.
அவ வந்து டைரக்ட் பண்ணது. ஆனால் அதே நேரத்தில் எல்லாம் ப்ரிப்பரேஷன் செய்து அவ தான். என்ன ஆறு சந்தைக்கு போய் இது வேண்டினாலும்
ஆ ரைட் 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 ரைட். ம் ம்
எல்லாம் பண்ணி
மரக்கறி மீன் வேண்டினாலும் மற்றது வீடியோவில் வேற அங்கே தெரியும்.
ம்
மற்றது வந்து இங்கே வந்து எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணது, வெட்டினது கொத்தினது எல்லாம் இவர் தான். என்ன ஓகே எல்லாம் இதுதான் இவர் வச்சிடும்.
ரைட் ரைட் ரைட். ஓகே. சந்தோஷம். ஊருக்கு வந்தாலே இதுதானே உறவுகளோட சேர்ந்து இப்படியான ஒரு அனுபவம் கிடைக்கிறது பெரிய இது.
அது கிடைக்காது கூழ்.
ரைட் ரைட்.
அது கூழ் அங்கண்ட பாரம்பரிய இடம்.
ஓகே. இறக்க போறீங்களா?
மஞ்சள் துணி இருந்தா
ஆ நல்ல வாசம், நல்ல வாசம் அடிக்குது.
வாசம் அடிக்குதா?
அந்த ஒரே ஏரியா குடிப்போம்.
அப்போ நாங்கள் ஒரு இதில் ஆ
இல்லை, குடிச்சு பாருங்க, குடிச்சு பாருங்க.
ரைட். ஐயா வந்து எங்களை டேஸ்ட் பண்ண சொல்றார்.
உப்பு கொஞ்சம் போ, கொஞ்சம் போட போகிறோம் உப்பு.
எல்லாம் கணக்கா இருக்கு, நல்லா இருக்கு, வித்தியாசமா இருக்கு.
ம்
குடிப்போம். ஒரு
எங்கே உங்கள்கிட்ட உங்களுக்கு தெரியலையா?
ம் நான் கண்டு குடிக்கணும்.
கல்லு குடிக்க மாட்டேன், வீ
உண்மையாவா?
சேர மாட்டேன்.
வீடியோவில் குடிக்க மாட்டேன்.
கள்ளு குடிக்க மாட்டீங்களா? என்ன உங்களோட வயசை பார்த்தா கள்ளு குடி மாதிரி இல்லை இருக்குது.
நான் சேர
அப்படியே அது புதுமையான கூழ் வா.
மரவள்ளி கிழங்கு இடிச்சு செய்யறது எல்லாம் வந்து இந்த ஆப்பிரிக்காவில் எல்லாம் செய்வினோம்.
ஓ அதாங்க செய்கிறது. அதாவது வந்து ஃபெகிள் ஃப்ரெஞ்சில் சொல்கிறது ஃபெகிள் து பந்து தேர் ஃபெகிள் து மஞ்சோ கண்டு சொல்லி.
வித்தியாசமான ட்ரெடிஷன். ம்
மஞ்சோ கண்டால் மரவள்ளி கிழங்கு.
மரவள்ளி கிழங்கு.
அந்த ஃபெகிள் என்றால் அது மா.
ம்
அந்த மாவு ஒரு சொட்டு எடுத்து ஒரு கொஞ்சம் தண்ணியில் கரைச்சி போட்டு சும்மா இருக்கா ஒரு கொஞ்சத்தை கரைச்சி போட்டு ஊற்றி குட்டிக்காண்டா அப்படியே களி மாதிரி வந்துடும், கூழ் மாதிரி வந்துடும்.
வந்துடுவேன்.
என்ன அதுதான் மேல நாடுகளில் கூடுதலாக எங்கண்ட சமையலுக்கு எல்லாருக்கும் பாவிக்கிறது.
ம் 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 ம்
சைனீஸ்காரர் மற்றது கூடுதலாக சைனீஸ்காரர் இதெல்லாம் பாவிக்கிறேன்.
ரைட் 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 ரைட்.
ஓ
கல்லையும் குடிச்சு ஒரு பக்கத்தால கூழையும் இப்போ ரெண்டு கையில வச்சிருக்கணும். ஒரு கையில கல்லு, ஒரு கையில கூழ்.
ஒரு கையில் கல்,
இது இப்படி ஒரு பெக் அடிக்க, இப்படி ஒரு சிப் அடிக்கணும்.
அப்போ ஒரு கையில் கல் ஒரு கையில் கூழ் வந்து போடுவோமே. அப்போ இது இதில் சின்ன ஒரு இதுக்குள்ள பார்த்து தாருங்க, அப்படி எடுப்போம். ஆரம்ப காலத்தில் நீங்கள் செய்யக்க, நாங்கள் செய்ய முதல் நீங்கள் செய்யக்க இதில் எவ்வளோ பிரச்சனைகள் இருந்திருக்கும், எவ்வளவு இது என்ன செய்கிறேன்னு எப்படி செய்கிறேன்னு தெரியாது என்ன.
என்ன? ம் அதான் அதான் அதான்.
ஆனால் அதுகளையெல்லாம் தாண்டி நான் அப்போ பார்க்குறேன், நான் Alasteen rock. அதில் நீங்கள் ஒரு விளக்கம் கொடுத்த நீங்கள் என்னென்னு சொன்னால் அந்த அந்த லோகோ என்னென்ன இருக்குன்னு சொல்லி எங்களுக்கு விளங்கல முதல்ல என்ன.
ம் ஆ லோகோ அதான் அதான் இப்போ இப்போ அதை மாற்றி கொண்டு வரோம்.
ஆ
இப்போ இப்போ புதுசாக ஒரு லோகோ வந்து அறிமுகப்படுத்த போகிறோம். ஐயா கேட்டபடியா ஐயாவுக்கு மட்டும் காட்டுறோம், சரியா?
ஆ
இப்போ லோகோ வந்து நாங்கள் யாழ்ப்பாணத்தின் அடையாளம் என்று ஒரு கொஞ்சத்தை வச்சிருந்தாங்க. ஆனால் பார்க்குற ஆக்கள் இவங்க யாழ்ப்பாணத்துலேருந்து போன ஆக்களுக்கு வந்து தெரியும் இது லோகோ உண்டு.
ஆ
மற்றது அப்படி இல்லாத ஆக்கள் புதுசாக பார்க்க தெரியாது. இப்போ இது எப்படி இருக்குன்னு பாருங்க. இது வந்து புதுசாக நாங்கள் எங்களோட சேனலுக்கு வந்து ஒரு லோகோ வந்து அறிமுகப்படுத்த போகிறோம். அது ஐயாக்கு முதலாவதாக காட்டுவோம்.
எங்கம்மா படம் எடுக்கிறியா?
எப்படி இருக்கு?
அப்படியாப்பா, சூப்பரா அந்த மாதிரி என்ன.
இதுல நான் இதை சுத்தி யாழ்ப்பாணத்தின் அடையாளங்கள் இருக்கு.
சரி, ஓகே ஓகே
புதுசா எங்கட லோகோ முதல் முறையா உங்களுக்கு காட்டுறோம். மிக விரைவில் சேனலுக்கு வந்து சேஞ்ச் பண்ணுவோம்
அப்படி என்று சொன்னால் எனக்கு இப்படி ஒரு லோகோ செய்தார்களே.
கட்டாயம்.
ஆ
ரெண்டே ஒரே இடத்துல எடுங்க.
சரியா?
ஓ கூழ் வந்து ஒன்று புலாவில் கொடுப்போம், அப்படி இல்லாட்டி சிரட்டை.
அது சிரட்டில்
சிரட்டை தான் எங்களோட பாரம்பரியம்.
பாரம்பரியமா
ரைட். ஆனால் அவ்வளவு திக்கா இருக்கு இப்படி.
டிக்கா கூழ் வர மாட்டேன் சொல்லி.
ஏன்னா வந்து அது நீங்க கிழங்கு போட்டபடியா வந்து அதுல இருந்து தண்ணி வந்திருக்கு தானே, அவ்வளவு திக்கா இருந்திருக்கு.
ஓ
ம்
சரியா? எப்படி குடிச்சு பார்க்கவா?
கூழ் யாழ்ப்பாணத்து ஒடியல் கூழ். சியர்ஸ்.
எஸ்,
குடிங்க. குடிக்கடா ஊத்தி. வாங்க.
ஆஹா,
சூப்பர்.
அந்த திரு ம் அந்த மிளகு தூளுடைய இது காரம் உடனே அடிக்குது, நல்ல வாசமா இருக்கு.
நல்ல காரம் மனம் அடிக்குதுனே.
கணக்க திரவியங்கள் வந்து போட்டிருக்கணும்.
நீங்கள் இப்போ என்னென்று சொன்னால் உங்களுக்கு தண்ணி தண்ணியாக ஊற்றுன போதுங்களா, சாதாரணமாக இருக்கிறது
நண்டு இறாலுகள், நண்டு இறால் எல்லாம்
உங்களுக்கு ம்
எல்லாம் போட்டிருக்கேன்.
போட்டதுதான்.
என்ன
எல்லாம் அந்த மீன் எல்லாம் வந்து கணக்க போட்டிருக்கணும். அவ்வளவு கரைஞ்சி நல்ல திக்கா இருக்கு.
நியாயமான மீன் என்ன?
ம்
ஆ கஞ்சி வேண்டாம், இப்போ ஊற்றுங்கோ, இதில் சொட்டு,
கருதி எடுத்துட்டோமா இல்லாட்டி அங்க போவோம். இல்ல இதுக்கு இதுக்கு
இது இது கொஞ்சமா. அப்போ நாங்கள் இந்த காணொலியை இதோட நிறைவு செய்ய போகிறோம், விடைபெற போகிறோம்.
உங்களுக்கு
உங்களுக்கும் கூழ் தேவை என்று சொன்னால் எனக்கு ஃபோன் பண்ணுங்க.
கட்டாயம் ஒரு வித்தியாசமான முறையில செய்தீங்கன்னா அதோட மாங்காய் மாங்காய் எல்லாம் போட்டு
இந்த அம்மாவும் இந்த செந்தில் வேலரும் வந்து உங்களுக்கு திறமாக கூழ் காய்ச்சி தருவினையா? சரியோ? ஆனால் இப்படி கூழ் நான் இதுவரையாக குடிக்கல. அப்போ தேவையமாக கோவிக்கப்படாது, சரியோ? நீங்களாம் முதல் காய்ச்சி கந்த நீங்கள் இது வேறு மாதிரி கூழ் என்ன, அது உங்கள்கிட்ட வேறு மாதிரி கூழ் என்ன. அது ஒரு சின்ன பிரச்சனையாக வந்துடும் என்ன,
எல்லாம்.
ஒரு பிரச்சனையாக வந்துடும். சரியோ? அப்போ வேறு என்ன நாங்கள் நிறைவு செய்வோம். எங்களுக்கு வந்து இந்த கூழ் காய்ச்ச இதை வந்து சிறப்பித்தது என் அன்பு தம்பி அலஸ்டீன். அவற்றை காணொலியிலையும் போய் இந்த கூழ் சம்பந்தமான விஷயங்களை பார்க்கலாம்.
இந்த வா, இப்படி வா.
இதெல்லாம் ம் வேறு என்ன இதோட முறை நிறைவு செய்வோம்.
வேறுங்க பாருங்க கூழ் குடிக்க வா.
என்ன எனக்கு அந்த முடிக்க முடிக்க வராது என்ன.
ம்
அவன் நீங்களும் இருக்கா நிறைவு செய்து விடுங்க. அப்போ
நிறைய எங்க என்ன சரி ஆ ரைட்.
அந்த Tamil kilavan சேனலை.
அவ்வளோ தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவில் வந்து யாழ்ப்பாணத்து பாரம்பரியமான ஒட்டியல் கூழ் வித்தியாசமான முறையில் வந்து ஐயா செய்திருப்பார். செய்து பாருங்க. ரைட், பனங்கிழங்கு கூழ் கட்டாயம் முயற்சி செய்து பாருங்க.
பனங்கிழங்கு.
நீங்க பாய் சொல்லி விடுங்க. பாய்.
பாய்.
அப்போ என்ன பேர் தானே? சந்திப்போம்.
சந்திப்போம்.
ரெண்டு கையிலையும் கிடையாது, சொல்ல முடியாது. நான்
இப்போ சீரியஸாக கூழ் குடிச்சோன்னு இருக்கிறோம். கூழ் குடிக்க ஐயா சொன்ன மாதிரி இங்கே எனக்கு நனைஞ்சிட்டு ஐயா
நினைஞ்சிருந்தேன்
ஷர்ட்டுல இருந்து சகலதை நனைஞ்சிட்டு என் உடம்பு வாசி அப்படியா கிடாக்கு.
அவர் சும்மா சாதாரணமாக வேர்த்து கொட்டு கொண்டிருக்கும். நல்ல நல்ல வேர்வை வெளியில் போகிறது.
ம்
நானும் அதில் யோசிச்சேன் என்னென்றால் அங்கே எங்களுக்கு வேர்வை வெளியில் வாரையில் இங்கே வந்த பிறகு நல்லா வேர்வை வருது.
ம் ம்
அப்போ ஃபேனை போடுறதுக்கு நான் விரும்புகிறேன். ஆ மற்ற வெயில் என்று சொல்லி என்ன பயப்படுத்தி போன வேறு எனக்கு அது வெயில் மாதிரி தெரியல எனக்கு.
மேற்கட்டு. ம்
ஓகே, இரண்டு நாங்கள் இங்கேருந்து தோட்டங்களுங்களை அதுகளுக்கெல்லாம் காடுகளுக்கெல்லாம் நிறைய கஷ்டப்பட்டு வெயிலுக்கு வேலை நாங்கள் கால் கண்டு கிடக்க சிலிபர்.
அங்கே ம் அங்கே இன்னும் வெயிலாக இருக்குங்க.
ஆ அங்கே வந்து அந்த வெயில் தாங்கல, அது தாங்கலை, இது மரங்கள் எல்லாம் இருக்குது.
சுர் சுர்ற வெயில்னு சொல்கிறது.
ஓ அது வந்து பொல்யூஷன். அந்த இதுகள் வந்து பயங்கரமாக சுடும், பயங்கரமாக சுடும்.
ம் ம்
மற்றது இங்கே ஒரு ஒரு துவாயம் போட்டு கொண்டு சீட்டை கட்டி போட்டு நான் வெளியில் போயிடுவேன்.
ம்
அங்கே அப்படி போகல இல்லோ. ஆ
இந்த கூழ் வந்து கூழை பற்றி சொல்லி ஆகணும். மாங்காய் போட்டுக்கணும், மற்ற வந்து கணக்கு மூலிகைகள் போட்டுக்கணும்.
ம்
அவ்வளவு திக்காக இருக்குது, திக்காக இருக்குது. அதோட இது மூன்றாவது தரம் விட்டு சாப்பிட்றேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது.
ம்
மற்ற வந்து பனங்கிழங்கு இருக்குது தானே, அதை அரைச்சி போட்டபடியாக வந்து அந்த டேஸ்ட் தெரியுது. அது அந்த ஒடியல் இந்த மாண்ட ஒரு வாசம் இருக்குது தானே, அந்த மாண்ட வாசம் இல்லாமல் முழுக்களுமே வந்து இந்த மச்சங்கள், மரக்கறிகள், மற்ற இதுக்குள்ள போட்ட திரவியங்கள், அதன் டேஸ்ட்டாக தான் இருக்குண்ணே.
ஓ ஓ அது வந்து இந்த முடிகள் மாவில் போட்டால் கொஞ்சம் கப்பித்தன்மை இருக்குது.
ஆ
நல்லபடியாக வடிச்சு எடுத்து போடணும் நிறைய.
அது ஒன்றுமே இல்லை இதில்.
ஒன்றும் இல்லையா?
இதில் அவ்வளவும் வந்து யாழ்ப்பாணத்து சீ ஃபுட் இருக்குது தானே, அதுன்ற டேஸ்ட், மரக்கறிகள் டேஸ்ட் அவ்வளோ தானே.
ம் ம்
ஐயாவால் இந்த வித்தியாசமான ஒரு கூழும் வந்து நாங்கள் இங்கே வந்தபடியாக குடிச்சிட்டோம். இங்கே நெத்தலியெல்லாம் போட்டிருக்கோம்.
நெத்தலி இல்லை, அது மீன்.
ஆ மீன் மீன் ம்
நெத்தலி ஒன்று வந்திருக்கு என்ன நான் நினைக்கிறேன் எங்கள்ட இதோட வந்திருக்கு.
குரல்
சாப்பாடு இந்த மீன் வேணுன்னு அது இருக்குல்லோ.
அது குரலை வந்தீங்க.
ம் கூரையில் ஒன்று கொண்டு வந்தது.
Right right right. பலவிதமான மீன்கள் போட்டபடியாக வந்து எல்லாம் மிக்ஸ் பண்ணி அந்த மாதிரி இருக்கு.
ம்
இந்த கவுப்பி, பயத்தங்காய், அப்படியே கணக்க மரக்கறிகளை வந்து போட்டுக்கலாம்.
ம் எல்லாம் திடீர் ஆயத்தம் தான். காலையில்
ம்
மட்டும் பிளான் பண்ணாதான்.
ம் நேற்று சொன்னவர் வந்து இன்னொரு இடத்துல காய்ச்சி அந்த காரணம் இருக்காங்க.
ம்
அப்படி பண்ணி பிளானை மாற்றா அந்த மாதிரி இருக்கும்.
ம் நீங்களும் இப்படி செய்து வ வேறுங்க கலந்து காலம் வந்தான்.
கூழ்ன்றது வந்து உண்மையிலேயே வர பிரசாதம் தான். இப்போ இந்த மாதிரி கூழ் குடிக்கிறதுக்கு ஒரு கடை போட்டால் லைன்ல நிப்பினோம் ஐயா.
ம் கட்டாயம்.
நீங்கள் ஏன் பிரான்ஸில் ஒரு கூழ் கடை ஒன்று திறக்கக்கூடா?
நல்ல கேள்வி. நான் வந்து கிட்டத்தட்ட எண்பத்தி நாலு போய் எண்பத்தஞ்சு எண்பத்தாறில் வியாபாரம் ஸ்டார்ட் பண்ணினேன்.
ம் ஆ
அதுலேருந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்பது வரையும் வியாபாரம் தான், பிஸ்னஸ் தான்.
ஆ
பிஸ்னஸ் தான் நல்ல ஒரு வெற்றிகரமான ஒரு இதாக திகழ்ந்தன.
ம்
எப்படா இதுக்களால் விட்டு வெளியில் வருவன் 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 என்று ரெண்டாயிரத்தி பத்தொம்பது பென்ஷன் எடுத்துக்கொண்டு வெளியில் வந்துட்டேன்.
மாதிரிங்க.
இப்போ எனக்கு சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா அது நிறைய டென்ஷனான வேலை வியாபாரம் பண்ணுறது.
ம்
அவன் ஒருத்தன் சொன்னவன் மேகத்து பேயை கூட்டி கொண்டு வந்து வீட்டில் கட்டி விட்ட மாதிரி என்று வியாபாரம் செய்கிறது.
செய்கிறது அதுக்கு கத்திக்கு மேலே நடக்கிற மாதிரி
ம் ஆ இப்போ அந்த வியாபாரங்கள் என்ற இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் குறைஞ்சி வருதுங்க. நான் கொரோனா வரும்போது தப்பிட்டேன்.
கொரோனாவோட இதாயிட்டு. சரி ஐயா, இப்போ இந்த வயசுலேயே நீங்கள் இந்த யூடியூப் செய்து கொண்டிருக்கிறீங்க.
ஆ ஆ
உங்களுக்கு அந்த விமர்சனங்கள் இப்போ யூடியூப்ன்றது வந்து இப்போ ஒரு பொது வழியில் வந்த அப்புறம் வந்து கணக்கு போயிட்ட கருத்துக்கள்.
ஆ
இப்போ ஒரு வட்டத்தில் இருக்க எங்களோட சொந்தங்கள், அதுக்கடுத்த பந்தங்கள், அவன் பேச்சு தான் கேட்போம்.
ஆ ஆ
ஆனால் யூடியூபுக்கு வந்தோடனே கணக்க சொந்தங்கள் கணக்க பந்தங்கள் ஒவ்வொரு ஒரு கருத்து வித்தியாசம் வித்தியாசமாக சொல்லிடணும். அதில் பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அது கொமெண்ட்ஸ் வந்து எனக்கு தொண்ணூற்றொம்பதான கொமெண்ட்ஸ் பாசிட்டிவ், நெகட்டிவ் கொமெண்ட்ஸ் இருக்குது இருக்குது.
நல்லா வரவேற்பாக தானே? ம்
நான் அதுகளுக்கு நல்ல வடிவாக பதிலளிப்பேன்.
ம் ஆ ரைட்டு.
பதிலளிக்க முடியும் எங்களால். இரண்டாவது அது ஒன்றும் பிரச்சனையான விஷயம் இல்லைண்ணே,
பிரச்சனை அதை விட வாழ்க்கையில் எனக்கு பார்த்துட்டீங்க.
அதுக்கு நல்ல பதிலளிப்பேன். ஆனால் அந்த பொது இடங்களை நாங்கள் போகிக்க
ம்
சில மக்களுக்கு யூடியூபர்ஸை பிடிக்க இல்லை.
ஆஹா
பிரான்ஸை பொறுத்தவரையில் சொல்கிறேன்னு சொன்னால் அவையல் ஆரம்ப காலம் தொட்டு ஒரு நல்ல ஒரு அங்கீகாரத்தோடு இருந்தவர்கள் என்று சொல்ல வேணும்.
ம் ம் ஆ
அங்கீகாரம் செய்தி துறையல்ல, மீடியா துறையல்ல இருந்தவர்கள் என்று கூட சொல்லலாம்.
ம் ம்
அவர்களுக்கு என்ன பிடிக்கல நினைக்கிறேன். என்ன சில
தெரியல எனக்கு, எனக்கு இது பதில் சொல்ல தெரியல.
ஏன்னா சில இடங்களில் போய் அவைகள் கொஞ்சம் நாகரிகமாக நடக்கிறேன்.
ஆ
அதை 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 வச்சுக்கொண்டு. ஆனால் நான் அவர்களை நான் அவர்களை பேட்டி காணும் பொழுதும் சரி, அவர்களோட கதைக்கும் போதும் சரி, அவர்களுடைய திறமைகளையும் அவர்களுடைய கெட்டித்தனங்களையும் வெளியில் சொல்லி தான் எடுக்கிறேன்.
ம் ம்
இது இது மறைமுகமாக அவர்கள்ட்ட ரெண்டு சம்பவங்களும் எனக்கு அப்படி நடந்திருக்கு.
இல்லை, அது அங்கே மட்டும் இல்லை, இப்போ எல்லா இடங்களையும் பழமையாக தொடக்கத்தில் நாங்கள் அதை கணக்கை ஃபேஸ் பண்ணினாங்க.
ஆ ஆ
இப்போ ஒரு சில பேர் செய்கிற தவறுகளுக்காக வந்து சில பேர் ஒட்டுமொத்தமாக நினைப்பேன் அப்படியான விஷயங்களும் நடக்கும்.
ஓ அவையில இது பண்ண முடியாது. அதாவது ஒரு ஒரு சிலர் ரெண்டு ரெண்டு ஒருத்தர்.
ம்
உதாரணத்துக்கு நான் ஒரு விழாவுக்கு போயிருக்கேன், Tamil kilavan வந்துட்டார் Tamil kilavan வந்துட்டார் என்று எழும்புங்க ஆக்கள்.
ஆ ரைட்டு.
அப்படியான ஒரு வரவேற்பு எனக்கு கிடைக்க, இது நான் சொல்லப்படாது, கிடைக்க அடுத்த கணத்திலே ஒரு ஒரு அங்கீகாரம் இல்லாத ஒரு இதான இது ஒன்று நடக்கும்.
ம் ஆ அதில் நாங்கள் பொருட்படுத்தாம விட்டாலும் ம் ம்
அதை நாங்கள் பொருட்படுத்தாவிட்டால் ஓகே. மற்றபடி எனக்கு ஒரு பிரச்சனை இல்லை, நல்ல சந்தோஷம். இதால் சந்தோஷமாக இருக்கு எனக்கு.
ம் கட்டாயம் கட்டாயம்.
இன்னும் ஆயுள் கூட போகுது. ஓ நிறைய ஆயுள் கூட போகுது. என்ன மருந்து இல்லை குடிக்கிறேன் இல்லை, நான் சொல்கிறதும் மருந்து குடிக்கிறேன் இல்லை, மற்ற ஹார்ட் அட்டாக் வந்தது அதுக்குமே ஏதோ தண்ணியாக போகிறோன்னு அதுக்கு மருந்து குடிக்கிறேன் இல்லை. இதுதான் என்னுடைய மருந்து.
ம்.
மனம் வந்து அப்போ சந்தோஷமா இருந்தா மறந்தது இல்லை.
ஓ
இப்போ நாலாந்தரமா நான் விட்டு குடிக்க கூழ் முன்னுக்கே சட்டியை வச்சுட்டு கூழை குடிங்க.
குடிங்க குடிங்க குடிங்க. இது என்ன இது உங்கள்ட உங்களோட உங்களோட உடம்புக்கு அங்கே அதில் ஒருத்தர் இருக்கிறார்.
காலம் இதோட காலம்
அவர் என்னன்னு சொன்னால் அவருக்கு எடுத்தது அவர் தான் ஏற்றுக்கொள்கிறார் இல்லையா? அந்த இதை கூழுங்களும் மற்றது குடும்ப ரீதியாகவும் உறவுகள் ரீதியாகவும் கொஞ்சம் எதிர்ப்புகள் இருக்கேன்.
சப்போர்ட் குடும்ப ரீதியாக உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் தானே
ஓ அவ சொல்ல மாட்டேன் நான், என்ன அவ சொல்ல மாட்டேன்.
மனுஷிய சொன்னா பிரச்சனை வந்து
வேறு ஆக்கள்கிட்ட இருந்து வேறு ஆக்கள்கிட்ட இருந்து ச ஆதரவு இல்லையான்னு சொல்கிறேன்.
ஆ
ஆ அது வந்து ஆதரவு இல்லையன்றது எதிர்ப்பில்லை.
இப்போ இப்படி தானே ஒரு விஷயம் சொல்லேக்க வந்து தெரியாது, அதை செய்து காட்டின அப்புறம் தானே வெளியே வரணும்.
ஓ தெரியும் தெரியும். அதுக்கு என்ன காரணம் ஒன்றும் எனக்கு விளங்கையில்.
ம்
ஆனால் அது இல்லை சிம்பிள் இது அவை என்ற மனங்கள் அவர்கள்.
ம்
ஆனால் எனக்கு உலக ரீதியாக அவை என் கொமெண்ட்ஸ்லையும் அது டிக்டாக்ல இப்போ நிறைய கொமெண்ட்ஸ் வருது.
வருது ம் ம்
நிறைய அப்பான்னு சொல்லுவினேன், அண்ணான்னு சொல்லுவினேன், பெரியவரே ஐயானுங்கனே, ஓகே மச்சான் கூப்பிடுவினேன்.
ம்
கேட்க சந்தோஷமாக இருக்குது. நான் இந்த வார கொமெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் கா இதுக்கெல்லாம் லைக் பண்ணுவேன் எல்லாத்துக்கும்.
ம்
சில நேரங்களில் எனக்கு ஒரு கொமெண்ட்ஸ் வரும்.
ஆ ரைட். அதுக்கு அது எல்லாமே பார்த்து பதில் அளிப்பீங்க.
ஆ ஆ இப்போ எனக்கு ரெண்டு மூணு நாளாக கொமெண்ட்ஸ் இல்லை லைக் பண்ணல, ரெண்டு மூணு கிட்ட தாண்டி இருக்கு நீ ரீட் நோ ரீட் சொல்லி.
ம் ம் ஆ ரைட் ரைட்.
அதுக்கு முறை இப்போ எனக்கு ஒரு புதுசாக தான் நான் வந்தேன் டிக்டாக் ஒரு வருஷத்துக்குள்ளே.
ம்
ஓகே, எனக்கு சந்தோஷம், அதுக்கும் சந்தோஷம்.
ரைட். சரியா முடிப்போமா? எங்களை சரி, ஐயாவை சந்திச்சது உண்மையிலேயே சந்தோஷம்.
ஓ முடிப்பேன் முடிப்பேன். ஓ
கணக்க விஷயங்கள் வந்து பகிர்ந்து கொண்டு நாங்கள். மற்றது வர்றதுக்கு முன்னமே வந்து ஐயா சொல்லியிருந்தார் அப்படி வர்றேன்னு சந்திக்கணும் வந்து ராசாத்தியில் பயணம் செய்யணும்னு கேட்டவர். அதுதான் ஒரு குறையா இருக்கு. ஐயா நிற்கிறதுக்குள்ள ஐயாவை அந்த ராசாத்தியில் ஏற்றுறோம்,
கட்டாயம் அந்த ரசத்தில் ஏற்றி கொண்டு போகிறீங்களே என்னை.
ஏற்றி ஒரு பயணம் ஒன்று செய்கிறோம்.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றியா.
ரைட், சந்திச்சது சந்தோஷம்.
சரி, ரொம்ப சந்தோஷம்.
கூழும் வேறு லெவல். இந்த கூழ் என்ன மாதிரி செய்ததுன்ற முறை வந்து ஐயாண்ட சேனலில் போய் பாருங்க, பார்த்து செய்து பாருங்க, நல்லா இருக்கு.
பாருங்க, நான் வேறு சேனல் பார்த்து பார்த்து தான் அப்படி வெற்றி இவ்வளோ எல்லாம் ஓடுது இவ்வளோ எல்லாம் ஓடுது, இவர மாதிரி எப்போ வர போகிறோம் என்று சொல்லி ஆவல்ல இதான்டா நான் என்ன.
அப்படி ஒன்றுமே இல்லை,
அதுகள் எங்களுடைய ஆதங்கங்கள் அது வேறு, அது வேறு.
அப்படி ஒன்று.
அவர்களுடைய உதாரணங்கள் வந்து ஒரு சிறப்பான உதாரணங்கள், அந்த ஒற்றுமை.
ம் நன்றி ஐயா, சந்திப்போம் அடுத்த.
நன்றி, ரொம்ப நன்றி.